Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ஓராம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தலைவனை இழந்து தவிக்கும் ஈழத்தமிழர்களுக்காக நிற்போம், தேர்தல் பரப்புரையில் விஜய் தெரிவிப்பு. தாய்ப்பாசம் காட்டிய தலைவனை இழந்து தவிக்கும் ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டியது எமது கடமை என்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். அடுத்த வருடம் இடம்பெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு தமிழகம் நாகை மாவட்டத்தில் விஜய் நேற்று தேர்தல் பரப்புரைகளை முன்னெடுத்தார். இதன்போது தமிழக வெற்றிக் கழகம் ஈழத்தமிழர்களுக்காக துணை நிற்கும், அது தனது பிரதானமான கடமை என்றும் அவர் கூறியுள்ளார். மீன்பிடி நடவடிக்கையின் போது பிரச்சினைகளை எதிர்கொள்ளும் தமிழக மீனவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டியது அவசியம். அதே நேரம் தமிழக மீனவர்களின் உயிர்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழர்களின் வாழ்க்கையும் கனவுகளையும் நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்றும் விஜய் தெரிவித்துள்ளார். தமிழக அரசியல் அரங்கில் அண்மை காலமாக ஈழத்தமிழர்கள் தொடர்பான விடயங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் விஜயின் உரை ஈழத்தமிழர் விவகாரத்தை மேலும் கூர்மைப்படுத்துவதாக அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நல்லூரில் திலீபனுக்கு ஆவண காட்சியகம் திறப்பு, உருவச்சிலையும் வைப்பு. தியாதீபம் திலீபனுக்கு நல்லூரில் நேற்று ஆவண காட்சியகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளதுடன் அதில் திலீபனின் உருவச்சிலையும் வைக்கப்பட்டுள்ளது. தியாதீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு திலீபனின் வரலாற்றை அடுத்த சந்ததிக்கு கடத்தும் விதமாக நல்லூரில் நேற்று மாலை ஆவண காட்சியகம் திறந்து வைக்கப்பட்டது. பார்த்தீபன் திலீபனாக, திலீபன் தியாக தீபமாக எனும் தொனிப்பொருளில் திறந்து வைக்கப்பட்ட இந்த ஆவண காட்சியத்தின் ஒரு பகுதியாகவே சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மண்டைதீவு கிரிக்கெட் மைதானத்தில் கட்டுமான பணிகளின் போது வெடிபொருள்கள் அடையாளம். யாழ்ப்பாணம் மண்டைதீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்பட்டு வரும் காணிக்குள்ளிருந்து வெடிபொருள்கள் மீட்கப்பட்டுள்ளன. மைதான கட்டுமானத்துக்கான பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையிலேயே இந்த வெடிபொருள்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் மேலதிக நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெடிபொருள்களை மீட்பதற்கான நீதிமன்ற அனுமதி இன்று பெறப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அடுத்த வருடம் அரச ஊழியர்களுக்கு வேதனம் அதிகரிக்கும் உறுதியளிக்கின்றார் அமைச்சர் பிமல். அனைத்து அரச ஊழியர்களுக்கும் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இருபத்தைந்து பேருந்து நிலையங்களை அபிவிருத்தி செய்யும் நிகழ்வு கொழும்பில் நேற்று நடைபெற்றது.
இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் பிமல் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பேருந்து நிலையங்களில் அதிக உழைப்பை வழங்குவோருக்கு அதிக ஊதிய உயர்வு வழங்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் பிமல் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எந்த ஒரு சவாலுக்கும் நாம் அச்சப்படவில்லை, முன்னாள் ஜனாதிபதி ரணில் ஆவேசம். எதிர்க்கட்சி தலைவர்களை மௌனமாக்கி அவர்களை கைது செய்வதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. இந்த கைது நடவடிக்கைகளால் நாங்கள் அச்சப்படவில்லை, அனைத்தையும் துணிச்சலுடன் எதிர்கொள்வோம். இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா நேற்று கொண்டாடப்பட்டது. விழாவில் ரணில் உரையாற்றினார். ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பின்னர் பொதுவெளியில் ரணில் ஆற்றுகின்ற முதலாவது உரை என்பதால் இந்த உரை மீது நாடளாவிய ரீதியில் பெரும் எதிர்பார்ப்பு நிலவியது. இதன்போது ரணில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடுவதற்கு ஒரு பிரதானமான காரணம் இருந்தது. அதுதான் எனது கைது. லண்டனுக்கான எனது பயணம் முழுக்க முழுக்க சட்டபூர்வமானது. அதில் மோசடிகள் என்றவையும் இல்லை. இவை அனைத்தும் அதிகாரபூர்வ பயணம், முற்றிலும் அதிகாரபூர்வ பயணம். அந்த நேரத்தில் நான் லண்டனில் இருந்ததால் அங்கிருந்து எனக்கு கிடைத்த அதிகாரபூர்வ அழைப்பை ஏற்றுக்கொண்டேன். விழாவுக்கு நான் அழைக்கப்படாவிட்டாலும் நான் அங்கிருந்திருப்பேன். மீதமுள்ள உண்மைகளை நான் சொல்ல மாட்டேன். எனது வழக்கறிஞர்கள் இப்போது அதை பற்றி பேச வேண்டாம் என்று என்னிடம் கூறியுள்ளனர். நீதிமன்றத்தில் பேசலாம். நான் கைது செய்யப்பட்ட தருணத்தில் அனைவரும் ஒன்று கூடினார்கள். நண்பர்கள் மட்டுமல்ல, என்னிடம் இருந்து பிரிந்து சென்றவர்கள், எனது அரசியல் எதிரிகள் என அனைவரும் ஒன்று கூடினார்கள். இதை மிகச்சிறந்த ஜனநாயக பண்பாக நான் எடுத்துக்கொண்டேன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவும் என்னை சந்திக்க வந்தனர். அந்த நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அவர் எனக்கு ஒரு செய்தியை அனுப்பினார். முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச எனக்கு ஒரு செய்தியை அனுப்பினார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பலமுறை என்னை சந்தித்தார். நாங்கள் இப்போது ஒன்றாக உள்ளோம். எழுபத்தெட்டு ஆண்டுகளாக நாம் என்ன செய்தோம் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். சொல்ல தேவையில்லை. கல்வி மற்றும் சுகாதாரத்தை மேம்படுத்தியுள்ளோம். இன்று மின்சாரம் இல்லாத வீடுகளே இல்லை. செங்கற்களால் ஆன சுவர்களை கொண்ட குடிசை வீடுகளே இல்லை. அனைவரும் சம்பாதிக்கக்கூடிய வகையில் திறந்த பொருளாதாரத்தை நாங்கள் கொண்டு வந்துள்ளோம். பல உதாரணங்கள் உள்ளன. அரசியலை உயர் வகுப்பினருக்காக மட்டுப்படுத்தவில்லை. அதனால் தான் ஜனாதிபதி இன்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அத்தகைய அரசியலமைப்பை உருவாக்கியது யார்? பல கட்சி முறையை பாதுகாக்க விரும்பினால் நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, எதிரணிகள் ஒன்றிணைவில் மகா கூட்டணி மலரும், மனோ கணேசன் சூளுரை.
எதிரணிகள் ஒன்றிணைந்து மகா கூட்டணி உருவாக்கப்படும். இது சூழ்ச்சி நடவடிக்கை அல்ல, ஜனநாயக ரீதியிலான வழிமுறையாகும். அதேபோல இது கள்வர்களின் கூட்டணியும் அல்ல என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் சூளுரைத்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பில் பங்கேற்று உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிரணிகளை ஒன்றிப்ப ஒன்றிணைப்பதற்கு நாடாளுமன்றத்துக்குள்ளும் வெளியிலும் முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. இதனை அரசாங்கம் விமர்சிக்கின்றது. சூழ்ச்சி எனவும் முத்திரை குத்தப்படுகின்றது. எதிரணி கூட்டணி களவு மோசடிகளுக்கு இடமில்லாத ஒரு கூட்டணி. கள்வர்கள் யார், மோசடியாளர்கள் யார் என்பதை நீதிமன்றம் தான் தீர்மானிக்க வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பிரஜாசக்தி திட்டத்துக்கு சகலரும் ஒத்துழைப்போம், யாழ் மாவட்ட செயலர் அழைப்பு. யாழ் மாவட்டத்தில் பிரஜாசக்தி திட்டத்தினூடாக வறுமை ஒழிப்பு செயற்திட்டத்தை ஒன்றிணைந்து செயற்படுத்த முடியும். அதற்கு பிரதேச கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மட்டுமன்றி அனைவரும் கைகோர்க்க வேண்டும் என்றும் யாழ் மாவட்ட செயலாளர் பிரதீபன் அழைப்பு விடுத்துள்ளார். நாடு முழுவதிலும் உள்ள வறுமையை ஒழித்து சமூகங்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட பிரஜாசக்தி வேலை திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் அண்மையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த வேலை திட்டம் தொடர்பாக திணைக்கள தலைவர்களுக்கு விளக்கமளிக்கும் விழிப்புணர்வு கருத்தரங்கு நேற்று முன்தினம் இடம்பெற்ற போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்தை மட்டும் வைத்து வறுமையை தீர்மானிக்க முடியாது. அதனுடன் இணைந்ததாக கல்வி, சுகாதாரம், சிறந்த வாழ்க்கை தரம், மனப்பாங்கு போன்ற முக்கியமான கருள் பொருள்களாக அமைந்துள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்பு முப்பத்தி எட்டு துப்பாக்கிதாரிகள் கைது, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு துப்பாக்கிகளும் மீட்பு. நாட்டில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய முப்பத்தி எட்டு துப்பாக்கிதாரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் வுட்லர் தெரிவித்துள்ளார். சமகால நிலைமைகள் தொடர்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே போலீஸ் பேச்சாளர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், சூட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய முப்பத்தி எட்டு துப்பாக்கிதாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் துப்பாக்கிதாரிகளை ஏற்றிச் சென்ற இருபத்தி ஏழு மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் இருநூற்றி அறுபத்தி மூன்று பேரும் சந்தேகத்தின் பேரில் முன்னூற்றி இருபத்தி எட்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் அறுபத்தி ஒன்று, பிஸ்டல்கள் அறுபத்தி ரெண்டு, ரிவால்வர்கள் நாற்பது மற்றும் ஏனைய துப்பாக்கிகள் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று ஆகியனவும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் ஐம்பத்தொரு லட்சம் பேரை போலீசார் சோதனையிட்டுள்ளனர். அவர்களில் ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ரெண்டு பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாராளுமன்ற உணவக சமையலறையில் எலிகள், கரப்பான் பூச்சிகள், சபாநாயகர் அதிர்ச்சி தகவல். இலங்கை நாடாளுமன்ற உணவக சமையலறையில் எலிகள், கரப்பான் பூச்சிகளின் தடயங்கள், உடைந்த கூரைகள் மற்றும் பாத்திரங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன கூறியுள்ளார். இது குறித்து கருத்தரிவித்த அவர், நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நாடாளுமன்ற கட்டிடம் திறக்கப்பட்டதிலிருந்து எந்த ஒரு பொது சுகாதார ஆய்வாளர்களோ அல்லது சுகாதார அதிகாரிகளோ வளாகத்துக்குள் உணவு தயாரிப்பு நிலைமைகளை சரிபார்க்க அனுமதிக்கப்படவில்லை. ஏப்ரல் மாதத்தில் நாடாளுமன்ற வளாகத்திற்குள் உணவு பாதுகாப்பு நிலைமையை விசாரிக்க பத்திரமுள்ள சுகாதார மருத்துவ அதிகாரி மற்றும் பொது சுகாதார அதிகாரிகளிடம் நான் கோரிக்கை வைத்தேன். அவர்கள் எனக்கு ஒரு அறிக்கையை வழங்கினர். இந்த ஆய்வில் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற உணவுச் சேர்க்கைகள், எலிகள் மற்றும் கரப்பான் பூச்சிகளின் தடயங்கள், உடைந்த தரை மற்றும் சேதமடைந்த சமையல் பாத்திரங்கள் ஆகியவை கண்டறியப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இந்த அறிக்கை இன்னும் ஊடகங்களுக்கு வெளியிடப்படவில்லை. ஆனால் அது வரும் நாட்களில் வெளியிடப்படும் என நம்புகின்றேன் என்று அவர் மேலும் கூறினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்திக்கு மறுப்பு, அரசின் இனவாத முகம் தெரிகிறது. தமிழர்கள் பொருளாதார பலம் பெற்று விடுவார்கள் என அரசுக்கு அச்சம். யாழ் பலாலி விமான நிலையத்தையும் அரசு அபிவிருத்தி செய்யாது, ஸ்ரீதரன் தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை துறைமுகம் வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்யப்பட்டால் தமிழ் மக்கள் பொருளாதார ரீதியாக வலுப்பெறுவார்கள் என்பதாலேயே அரசாங்கம் பின்னடிப்பதாக கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், பலாலி விமான நிலையத்தை விஸ்தரிப்பதிலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு துளியும் விருப்பம் கிடையாது. அவர்கள் அதை செய்ய மாட்டார்கள். காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தி போல் அதையும் இழுத்தடிப்பார்கள் எனவும் கூறியுள்ளார். காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்திக்கு இந்தியா ஒதுக்கிய பணம் போதாது எனவும் வணிக துறைமுகமாக காங்கேசன்துறை துறைமுகத்தை மாற்ற முடியாது எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறிய கருத்து தொடர்பில் கூறும்போதே ஸ்ரீதரன் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மிக தெளிவாக காங்கேசன்துறை துறைமுகத்தை வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்ய முடியாது என்ற கருத்தை கூறுகின்றார். இது தேசிய மக்கள் சக்திக்குள் உள்ள ஜேவிபியிடம் இனவாதம் இன்னும் மிச்சம் இருப்பதை காட்டுகின்றது. ஜேவிபி தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறைகளை ஆமோதித்து நாட்டை பௌத்த சிங்கள நாடாக மாற்றுவதற்கு எப்போதும் உடந்தையாக இருந்திருக்கின்றது. அதுதான் அவர்களுடைய சித்தாந்தம். ஆனால் கடந்த தேர்தல்களில் தமிழ் மக்கள் அவர்களின் உண்மையான முகத்தை அறியாமல் தீர்வை பெற்றுத் தருவார்கள், அபிவிருத்தி செய்வார்கள் என நம்பி அவர்களுக்கு வாக்களித்து விட்டனர். முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் காலத்தில் காமினி திசாநாயக்க சிறில் மத்யூஸ் கொழும்பில் தமிழ் வர்த்தகர்களை ஒடுக்கினார். அவர்களுக்கு எதிராக வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டார். அவ்வாறான சிந்தனையில்தான் இன்றும் அரசாங்கம் இருக்கின்றது. காங்கேசன்துறை துறைமுகம் இந்திய இலங்கை வரலாற்றுடன் தொடர்புடைய துறைமுகம். அதனை வணிக ரீதியாக அபிவிருத்தி செய்யும் போது வடமாகாண மக்கள் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியடைந்து விடுவார்கள் என்ற இனவாத சிந்தனை அரசாங்கத்திற்குண்டு. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தையும் அவர்கள் அபிவிருத்தி செய்ய விடமாட்டார்கள். அதற்கான விருப்பம் அவர்களிடம் இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஐநா பொதுச்சபையின் எழுபத்தி ஒன்பதாவது அமர்வில் செப்டம்பர் இருபத்தி நாலில் ஜனாதிபதி உரையாற்ற உள்ளார். ஐநா பொதுச்சபையின் எழுபத்தி ஒன்பதாவது அமர்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி உரையாற்ற உள்ளார். ஐநா வெளியிட்ட திருத்தப்பட்ட தற்காலிக பேச்சாளர் பட்டியலின்படி செப்டம்பர் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை நடைபெறும் பொது விவாதத்தில் பிற்பகல் அமர்வில் ஜனாதிபதி உரையாற்ற உள்ளார். ஐநா பொதுச்சபையில் அரச தலைவராக தனது முதல் உரையில் ஜனாதிபதி இலங்கையின் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரல், பொருளாதார மறுமலர்ச்சி முயற்சிகள் மற்றும் காலநிலை நடவடிக்கை, நிலையான வளர்ச்சி மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு உள்ளிட்ட உலகளாவிய ரீதியில் பிரச்சினைகளை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை கோடிட்டு காட்டுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பொது விவாதத்தில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை தலைவர் வகுத்த கருப்பொருளின் கீழ் அமெரிக்கா, சீனா, இந்தியா மற்றும் பிரேசில் உள்ளிட்ட உலகத் தலைவர்கள் அறிக்கைகளை வழங்குவார்கள். இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து உலக அமைப்பில் இலங்கை நிகழ்த்தும் முதல் உரையாக அவரது உரை இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கை போக்குவரத்து சபை ஓட்டுநர்கள் நடத்துனர்களுக்கு விமான பணிப்பெண் தரத்தில் சீருடையா. இலங்கை போக்குவரத்து சபைக்கு பெண்கள் அடங்கலாக நானூற்றி ஐம்பது ஓட்டுநர்கள் மற்றும் முன்னூறு நடத்துனர்களை நியமிக்க திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். இதற்கான நேர்காணல்கள் தற்போது இடம்பெற்று வருவதாகவும் பெண் பணியாளர்களுக்கு போதுமான பாதுகாப்பு மற்றும் சுகாதார வசதிகளை செய்ய வேண்டியுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். கொழும்பு மாவட்டத்தில் பள்ளி பேருந்துகளில் பெண் ஊழியர்கள் நியமிப்பதே முதற்கட்ட திட்டம் என்றும் இது கட்டங்கட்டமாக செயல்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாங்கள் விமான பணிப்பெண்கள் அணியும் சீருடைகளின் தரத்தில் சீருடையை வடிவமைத்துள்ளோம். இளைய தலைமுறையினர் இலங்கை போக்குவரத்து சபையை கவர்ச்சிகரமான பணியிடமாக பார்க்கும் வகையில் தரத்தை மேம்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இணைய வழியான சிறுவர் துஷ்பிரயோகம் அதிகரிப்பு, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருபத்தி எட்டு சம்பவங்கள் பதிவு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் இருபத்தி எட்டு சிறுவர் இணையவழி துஷ்பிரயோகங்களுக்குள்ளாகியுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் வுட்லர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் மட்டும் போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பாக இருநூற்றி ஆறு சிறார்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதிக்கப்படக்கூடிய சிறார்கள் உள்ள பகுதிகளில் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்து விசேட குழுக்கள் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறியுள்ள போலீஸ் பேச்சாளர், கடந்த ஆண்டில் மட்டும் நூற்றி பதினெட்டு பெண்கள் இணையவழி பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகியுள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது.
மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக தியாதீபம் திலீபனுக்கு அரசு தரப்பு எம்பி அஞ்சலி. நல்லூர் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தியாதீபம் திலீபனின் ஆவண காப்பகத்தில் நேற்று சனிக்கிழமை மாலை தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அஞ்சலி செலுத்தியுள்ளார். ஆவண காப்பகத்துக்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் முதலில் தியாதீபம் திலீபனின் திருவுருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தியதோடு ஆவண காப்பகத்தையும் பார்வையிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.